ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Perambalur -Ponnu Chandra. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம லைவில் வந்து அதிகமாக என்கிட்ட கொ கேட்ட கொஸ்டின் வந்து இதுதான். என்னென்னா, உங்கள் முடிக்கு வந்து நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்க, எதுவும் சீக்ரெட் இருக்கா சொல்லுங்கள், எனக்கு ரொம்ப முடி கொட்டுது, முடியே வளர மாட்டேங்குது, நீங்கள் என்ன எதாவது யூஸ் பண்ணுறீங்கன்ட்டு அதிகமாக டெய்லியுமே நான் லைவ் வரப்போலாம் என்கிட்ட அதிகமாக கேட்குற ஒரே கொஸ்டின் இது ஒன்று மட்டும்தான். அதற்கான வீடியோ தான் இந்த வீடியோ. நான் இது மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன், வேறு எதுவுமே இது வரைக்கும் யூஸ் பண்ணதில்லை. யூஸ் பண்ண ஃபஸ்ட் டைமே வந்து நல்ல ரிசல்ட்டு, ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ரிசல்ட்டு செம்மையாக கிடச்சிது. மறுபடியும் ட்ரை பண்ணேன், ரெண்டே டைம் தான் யூஸ் பண்ணேன். ஆனால் உண்மையாக வேறு லெவல் ரிசல்ட்டு. நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து கத்தாழை, அப்புறம் வந்து ஒரு முட்டை. என்னோட முடிக்கு வந்து ஒரு முட்டை வந்து போதுமானதாக இருந்தது. அப்புறம் வந்து பச்சை பயிறு, அதாவது ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு நல்லா முளைக்கட்ட வச்சு வச்சுருக்கேன். எனக்கு வந்து டைம் பத்தலை, இல்லைன்னா நான் கொஞ்சம் நேரம் இருந்திருக்கலாம். இதுவே வந்து போதுமானது. ஓகேவா? இப்போ வந்து முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும்தான் எடுத்துக்கணும், மஞ்சக்கரு வந்து யூஸ் பண்ணக்கூடாது. எதுக்கு முட்டை வந்து நம்ம சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சின்ன சின்ன முடியாக இருந்தால் கூட நல்லா நீளமாக வளர வைக்கும். அதனால தான் முடி நல்லா வளர்கிறதுக்காக தான் முட்டை வந்து யூஸ் பண்ணுறோம். முடி உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா அடர்த்தியாக இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டு முட்டை மூணு முட்டை கூட யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ஒரு முட்டையே வந்து போதுமானதாக இருந்தது. அதனால தான் நான் வந்து ஒரு முட்டை யூஸ் பண்ணிக்கிட்டேன். அந்த முட்டையோட நான் நல்லா வெள்ளை கருவை மட்டும் எடுத்துருங்க. மஞ்சக்கரு என்ன பண்ணுறதுன்னு கேட்காதீங்க, அதை வந்து நீங்கள் ஆஃப் ஆயில் போட்டு சாப்பிட்ருங்க. ஓகேவா? அடுத்து வந்து கத்தாழை. கத்தாழை வந்துட்டு என்ன பண்ணோம், நல்லா தோல் சீவிட்டு அந்த ஜெல்லை மட்டும் எடுத்துக்கணும். ஓகேவா? நல்லா தோல்லாம் வந்து சைடில் அந்த மேலே உள்ள தோல் எல்லாமே சீவிடுங்க. நல்லா கத்தி வச்சு அந்த ஜெல்லு மட்டும் எடுங்க. நீங்கள் வந்து கடையில் வாங்குறத விட வந்து நேச்சுரலாக கிடச்சிச்சின்னா ரொம்ப பெனிஃபிட். ஓகேவா? அதனால் முடிஞ்சளவு வந்து நேச்சுரல் கத்தாழை கத்தாழை வந்து யூஸ் பண்ண பாருங்கள்.
இது ஆட்டலாமா? ஆட்டமா சரியா ஆட்டிடாத.
மிக்சியில் அடிக்கக்கூடாது. மிக்சியில் வந்து கத்தாழை ஜெல் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அது வந்து ரொம்ப தண்ணியாக ஆகிடும். அதனால் வந்து நீங்கள் முடிஞ்ச அளவு வந்து கத்தி அப்பலாட்டினா அதனால் ஸ்பூன் வச்சு இது பண்ணிங்கன்னா வந்துடும், ஜெல்லாக நல்லா வந்துடும் ஜெல். இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் பொறுமையாக பார்த்து நீங்கள் பண்ணிங்கன்னா, கத்தியை வச்சு பண்ணிங்கன்னா பொறுமையாக கையை வந்து கிழிச்சிக்காமல் பார்த்து பொறுமையாக பண்ணுங்கள். ஓகேவா?
ம்.
இது வந்து இந்த ஹேர் பேக் வந்து நான் கரெக்டாக ரெண்டே டைம் தான் யூஸ் பண்ணேன். ஆனால் செம்ம ரிசல்ட், உண்மையாலுமே வந்து வேறு லெவல் ரிசல்ட். முடி நான் லைவில் தான் அதிகம் சொல்லியிருப்பேன், முடி ரொம்ப கொட்டிகிட்டே இருக்குது, முடி ரொம்ப கொட்டிகிட்டே இருக்குன்ட்டு. ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறப்பே வந்து பாதி எனக்கு ரொம்ப பெட்டராக தெரிஞ்சது, பரவாயில்ல ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு தான் ரெண்டாவது ட்ரை டைம்லையும் ட்ரை பண்ணேன். இப்போ வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து அப்படியே முடி கொட்டுறது வந்து நின்றுச்சு. அதனால் முடி கொட்டுற ரொம்ப முடி கொட்டுதுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இதை வந்து நீங்கள் என்னை நம்பி யூஸ் பண்ணலாம். அந்த அளவு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ரெமடி தான். அதனால தான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். நான் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஓகேவா?
வாரத்தில் ஒரு டைம், முடிந்தால் ரெண்டு டைம் யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இந்த பச்சை பயிர் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்சிட்டு வந்து நான் காட்டுறேன் பாருங்கள் எப்படின்ட்டு. பச்சை பயிர் வந்து நீங்கள் அப்படியே வந்து ஊற வச்சு மிக்சியில் அடிக்கிறதோட ஊற வச்சு நல்லா முளைக்கட்டை வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக முளைக்கட்டை வச்சு அதை அடிச்சிங்கன்னா அதோட வந்து டபுள் மடங்கு சத்து வந்து இதில் இருக்குது. அதனால் வந்து எப்பயுமே வந்து முளைக்கட்டை வச்சு பண்ணுங்கள். வந்து கத்தாழை ஜெல்லு, முட்டையோட வெள்ளைக்கரு, இந்த பச்சை பயிறு மூணுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்சியில் தயவு செஞ்சு யாரும் போட்டுறாதீங்க. மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து இதாக இருக்குது அப்படின்ட்டு வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு மிக்சியில் போடாதீங்க, ஓகேவா? மிக்சியில் போட்டிங்கன்னா ஃபுல்லாக வேஸ்ட் ஆயிரும். அதனால் முடிஞ்ச அளவு வந்து நல்லா கையிலேயே கலக்கிருங்க.
ம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு நல்லா பேஸ்ட்டாக இருக்கும், பேஸ்ட் மாதிரி இருக்கும், அவ்வளோ நைஸாக சாஃப்டாக இருக்கும், நல்லா பேஸ்ட் மாதிரி.
தூக்கி போட்டு போட்டு தங்க. ஆ, தூக்கி போட்டு வேணாம்.
இப்போ இப்போ வந்து அப்ளை பண்ணிடலாம், ஓகேவா? எப்பயுமே எந்த நீங்கள் நீங்கள் வந்து எந்த ஹேர் பேக் வந்து யூஸ் பண்ணாலும் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே தலைக்கு நல்லா எண்ணெய் வச்சு மசாஜ் பண்ணி எண்ணெய் வச்சுட்டு நல்லா தலையை சீவி சிக்கல் எடுத்துட்டு தான் வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு ஹேர் பேக்காக இருந்தாலுமே யூஸ் பண்ணணும், ஓகே? ஏன்னா அப்போ தான் வந்து நீங்கள் அந்த எண்ணெய் வச்சு பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து நீங்கள் எது பண்ணாலும் அப்படியே அப்சர்வ் அப்சர்வ் ஆகிக்கும், ஓகேவா? அதனால தான் வந்து எப்பயுமே எண்ணெய் வச்சு எண்ணெய் வச்சுட்டு வந்து ஹேர் பேக் யூஸ் பண்ணணுங்கிறது.
இருக்கட்டும் விடு. இங்க அங்க வை.
குளிச்சுட்டு வந்தீங்கனாலும் வந்து சிக்கல் இருக்காது. அதனால தான் சிக்கல் எடுக்கிறது. குளிச்சுட்டு வந்தீங்கன்னா நல்லா முடி நல்லா சாஃப்டாக அவ்வளோ சைனிங்காக இருக்கும், சிக்கல் வந்து இருக்காது. நீங்கள் சிக்கல் எடுக்காமல் அப்படியே போட்டு நல்லா தேய்ச்சிட்டு இருந்தீங்கன்னா மறுபடியும் முடி ரொம்ப சிக்கலாகி அப்புறம் முடி மறுபடியும் கொட்ட தான் ஆரம்பிக்கும். அதனால் நல்லா இந்த வாக்கு எடுத்து இந்த வாக்குலெல்லாம் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக முடி எடுத்து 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 நல்லா உள்ள நல்லா மசாஜ் பண்ணி தேய்ச்சிக்கோங்க, ஓகேவா? மேலாலேயே தேய்க்கக்கூடாது, நல்லா உள்ளெல்லாம் ஃபுல்லாக மசாஜ் பண்ணணும், பண்ணி தான் தேய்க்கணும். உங்களுக்கு வந்து பத்தலை அப்படின்னா நீங்கள் மேலே மட்டும் நடுவில் மட்டும் அப்படியே தேய்ச்சிக்கோங்க. இல்லை இருந்தது எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா ஃபுல்லாகவே அப்படியே முடி ஃபுல்லாக வச்சுட்டு கீழேயும் கண்டிப்பாக தேய்ச்சிக்கோங்க. முடியோட வேர்க்கால்கள் முடியில் வந்து கீழே வந்து அந்த புழுவெட்டு மாதிரிலாம் இருக்கும்ல, அதனால் வந்து அதெல்லாம் வந்து சீக்கிரம் மறைஞ்சிரும். புழுவெட்டு வந்து இனிமேல் வராமல் இருக்கும். அதனால் நீங்கள் முடிஞ்சளவு முடி ஃபுல்லாக தேய்ச்சி நல்லா ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற வச்சுருங்க. தலையை அப்படியே விட்டுருங்க. கொண்டை போட்டு கரெக்டாக ஒரு ரொம்ப நேரம்லாம் வைக்க வேணாம், கரெக்டாக இரு அரை மணி நேரம் வச்சா போதும். வச்சுட்டு நான் வந்து எப்பயுமே வந்து ஹேர் பேக் வந்து எது யூஸ் பண்ணாலுமே சீயக்காய் தான் போடுவேன், ஷாம்பு போட மாட்டேன். நார்மலாக குளிக்கிறப்ப வந்து ஷாம்பு போடுவேன், ஹேர் பேக் யூஸ் பண்ணனா வந்து சீயக்காய் தான் போடுவேன். அதனால் உங்களுக்கு எது பெட்டரோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டு அப் நல்லா நல்லா தலையை வாஷ் பண்ணிடுங்க. நான் வாஷ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். பொடுகு பொடுகு நல்லா குறைஞ்சிருது. இதனால வந்து பொடுகு தொல்லை வந்து இருக்காது. இந்த இச்சிங் ஒவ்வொருத்தருக்கு வந்து முடியெல்லாம் அரிக்கும் தலையெல்லாம், அது நல்ல ரிசல்ட். முடி உதிர்தலுக்கு வந்து நல்ல ரிசல்ட். முடி நல்லா வளர்ந்துருக்கு, அதுவும் எனக்கு நல்லா தெரியுது. முடி வந்து முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் முடி நல்லா வளர்ந்துருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க.
நான் வந்து எனக்கு நான் எடுத்த இது எல்லாமே எனக்கு கரெக்டாக இருந்தது, போதுமானதாக இருந்தது. அதிகம் வந்து எதுவுமே எதுவுமே வேஸ்ட் ஆகலை, கரெக்டாக இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி உங்களோட முடிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா கொண்டை போட்டு டைம் இல்லை அப்படின்னா ஒரு இருபது நிமிஷம் வந்து போதுமானது.
ஹேர் பேக்லாம் யூஸ் பண்ணிவிட்டு என்னோட முடி இப்படி தான் இருக்குது. நல்லா சைனிங்காக சாஃப்டாக இருக்கும், அப்படியே செம்மையாக இருக்கும். நீங்களும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.